ஆதங்கம் மக்களின் மனக்குமுறல்.
NewsNow நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், 35 ஆண்டுகளுக்கும் மேலாக இலங்கை தமிழர் அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கிய பங்கு வகித்த ஒருவரும் இலங்கையின் முதுபெரும் ஒரு அரசியல்வாதியுமான இரா. சம்பந்தன் ஐயா அவர்களுடைய மறைவு காலத்தில் எமது நாட்டுக்கு ஒரு பேரிழப்பாகும். அதே போல தமிழர் அரசியலில் பல்வேறு விமர்சனங்களுக்குரியவராக பலராலும் பேசப்பட்டாலும் விமர்சிக்கப்பட்டாலும் இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு ஒரு நியாயமான தீர்வை பெறுவதற்காக நீண்ட காலமாக சேவையாற்றியவர். அவருடைய இறப்புக்கு பின் அவருடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அவர் விட்டு சென்ற விடயங்கள் பற்றியும் தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் கலந்துரையாடவிருக்கின்றோம். எமது நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார் சமூக நீதி கட்சி தலைவர் நஜா முகமது அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பல தசாப்தங்களாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சம்பந்தன் ஐயா அவர்கள் தமிழர் பிரச்சனைகளுக்காக உறுதியான இடைவிடாத குரலை எழுப்பியவர். பல்வேறுபட்ட அரசியல் சூழ்நிலைகளை தாண்டியும் அவருடைய மறைவு எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது?
முதலில் NewsNow ஊடகத்துறையினருக்கு இந்த வாய்ப்பினை வழங்கியமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் 91வது வயதிலே இலங்கை தேசத்தின் ஒரு குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தின் ஒரு பழுத்த மிகவும் அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதியாக நாங்கள் இரா. சம்பந்தன் அவர்களை பார்க்கின்றோம். அவர் தேசிய அரசியலிலும் சிறுபான்மை அரசியலிலும் ஒரு முக்கிய வகிபாகத்தை வகித்தவர். அதாவது ஒற்றை ஆட்சி என்ற அடிப்படையில் அதற்குள் எப்படி சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை காண முடியும் என்ற ஒரு சிந்தனையிலே செயல்பட்ட ஒருவர். எனவே தென்னிலங்கையிலும் ஒரு சமநிலையை பேணி வடகிழக்கிலும் ஒரு சமநிலையை பேணி ஒரு முதிர்ச்சியான அரசியலை செய்து காட்டிக் கொண்டிருந்தவர் தான் இரா. சம்பந்தன் ஐயா அவர்கள். இங்கு நிகழ்ச்சி நடத்துகின்றவர் கூறியது போன்று பல விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்கின்றன, அதனை மறுதளிக்க முடியாது. அந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் நாங்கள் ஒரு பொதுவாக அவரை பார்க்கின்ற போது அவருடைய அணுகுமுறையிலே ஒரு அனுபவம், ஒரு முதிர்ச்சி, அதே நேரம் எல்லோருடைய பிரச்சனைகளுக்கும் செவிசாய்க்க வேண்டும் என்ற ஒரு வித்தியாசமான பரந்த மனப்பாங்கு அவரிடத்தில் இருந்ததை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். அவரோடு எங்களுக்கு சில காலம் நேரடியான அரசியல் ஈடுபாடும் இருந்தது. அந்த சந்தர்ப்பங்களிலே நாங்கள் பல விஷயங்களை அவரோடு கதைத்திருக்கின்றோம். தேர்தல் கூட்டுகளை கூட நாங்கள் அவரோடு ஏற்படுத்தி அந்த அரசியலுக்குள் அவரோடு நாங்கள் கலந்து செயற்பட்டிருக்கின்ற ஒரு என்ற வகையிலே அந்த அனுபவங்களை நான் நேரடியாக கண்டிருக்கின்றேன். அதாவது அரசியலிலே பேச்சுவார்த்தை என்பது மிக மிக முக்கியமான விடயம். அந்த பேச்சுவார்த்தைகளின் போது செவிசாய்ப்பதென்பதும் மற்றவருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பதென்பதும் மற்றவருடைய கருத்துக்களை சமயோசிதமாக உள்வாங்கி அதற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பதென்பதும் ஒரு மிக முக்கியமான விடயங்கள். அந்த விடயங்களை நாங்கள் நேரடியாக சம்பந்தனையாவுடைய விடயத்திலே கண்டிருக்கின்றோம். அதாவது தமிழ் தரப்பையும் அவர் பேலன்ஸ் பண்ண வேண்டிய, சமநிலைப்படுத்த வேண்டி இருக்கின்றது. நாங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற முஸ்லீம்கள் என்ற வகையிலே வடகிழக்கு, குறிப்பாக வடக்கு முஸ்லீம்களுடைய அபிலாஷைகளை உள்வாங்கி அவற்றுக்கேற்றவாறு எப்படி விடயங்களை முன்னகர்த்த வேண்டும் என்பதிலே ஒரு மிகவும் முதிர்ச்சியான ஒரு அனுபவமிக்க ஒரு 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 அனுபவத்தை நாங்கள் அவரிடத்தில் கண்டிருக்கின்றோம். எனவே சம்பந்தன் ஐயாவுடைய இழப்பு என்பது தேசிய அரசியலிலும் தமிழர் அரசியலிலும் தமிழர் அரசியலை சார்ந்திருக்கின்ற வடகிழக்கு முஸ்லிம்களுடைய அரசியலிலும் ஒரு பெரிய இடைவெளியாக அல்லது ஒரு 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 தவிர்க்க முடியாத ஒரு ஒரு விடயமாக அது இருக்கின்றது.
நீங்கள் கூறியது போல தமிழ் சமூகத்துக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் இடையிலான உறவின் ஆழ அகலங்களை ஏற்ற இறக்கங்களையும் அவர் நன்றாகவே அறிந்து வைத்திருந்தார். அதே போல அதிகார பகிர்வை வென்றெடுப்பதற்கு தமிழர்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படும் ஒற்றுமையும் ஒருமித்த கருத்தும் முஸ்லிம்கள் மத்தியில் இருக்க வேண்டும் என சம்பந்தன் ஐயா வலியுறுத்தி இருந்தார். அதே போல அழைப்பும் விடுத்திருந்தார். முஸ்லிம் தலைமைகள் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார்களா? அவர்களுடைய பதில் என்னவாக இருந்தது?
நிச்சயமாக அதாவது இந்த அதிகார பகிர்வு, வடகிழக்கு இணைவு என்ற இந்த இரண்டு விடயங்களும் முஸ்லிம்களை பொறுத்த மட்டிலும் தமிழர்களை பொறுத்த மட்டிலும் ஒரு முக்கியமான பேசுபொருளாக அரசியல் பேச்சுவார்த்தை மேடைகளிலே வந்திருக்கின்றன. அதிகார பகிர்வு என்பதற்கு முஸ்லிம் சமூகத்திலிருந்து பாரிய எதிர்ப்புகள் வரவில்லை. அதற்கு மிகவும் சார்பான ஒரு நிலைப்பாட்டைத்தான் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வடகிழக்கு இணைப்பு என்று வருகின்ற போது அதிலே ஏற்படுகின்ற சாதக பாதகங்களை பரிசீலிக்கின்ற போது முஸ்லிம் தரப்பிலே இருந்து அதற்கு ஒரு மாற்று கருத்து இருக்கின்றது அல்லது அந்த நிலைப்பாட்டுக்கு எதிரான கருத்தை கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த சூழ்நிலைகளிலே மிகவும் பக்குவமாக சம்பந்தன் ஐயா அவர்கள் அவற்றை அணுகி இருக்கின்றார்கள். முஸ்லிம்களுடைய அபிலாஷைகள் என்ன, முஸ்லிம்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்ற அந்த நியாயங்களை குறைந்தபட்சம் செவிசாய்க்கின்ற ஒரு மனோநிலையாக சம்பந்தனையாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் ஏனையர்கள் அப்படி இருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே தான் சம்பந்தனையாவுடைய இருப்பு அல்லது அவருடைய வகிவாகம் என்பது இங்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்திலே srilanka முஸ்லிம் காங்கிரஸ் உடைய முதலமைச்சர் என்ற ஒரு விடயம் வருகின்ற போது அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ஆதரவோடு அந்த முதலமைச்சரை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அது ஒரு ஒரு அரசியல் ரீதியாக ஒரு மிகவும் முக்கியமான ஒரு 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 சந்தி. அந்த இடத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு முஸ்லீம் காங்கிரசுக்கு ஆதரவு அளித்து ஒரு தமிழர் ஒரு முதலமைச்சராக வர வேண்டும் அல்லது அந்த பிராந்தத்திலே வாழுகின்ற ஒரு முஸ்லீம் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருகின்ற அளவுக்கு அவருடைய பரந்துபட்ட மனப்பாங்கு அல்லது முஸ்லீம்களை அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு செயற்பாடாக நாங்கள் காண முடியும். அதே போன்று 2015ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலின் போது நான் பிரதிநிதித்துவப்படுத்த கட்சிக்கு ஒரு பாராளுமன்ற ஆசனத்தை தருவதாக உத்தரவாதப்படுத்தி அவர்கள் எங்களோடு வடக்கு கிழக்கிலே தேர்தலில் நிற்குமாறு எங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த உத்தரவாதம் ஒரு வெறும் ஒரு போலியான உத்தரவாதம் அல்ல, அது நிறைவேற்றப்படக்கூடிய, அவர் நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்த ஒரு உறுதியான உத்தரவாதம். என்றாலும் நாங்கள் அரசியல் தீர்மானங்கள் எடுக்கின்ற போது பரந்துபட்ட நோக்கிலே விடயங்களை பார்க்க வேண்டும். அந்த சூழ்நிலையிலே நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கட்சிக்கு வர வேண்டும் என்பதை வேறு பல காரணங்களுக்காக நாங்கள் அதனை தவிர்த்து கொண்டோம். அதுவும் அரசியல் காரணிகள் தான். எனவே அப்படி முஸ்லீம்களை வடகிழக்கிலே அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு பரந்த நோக்கிலே சம்பந்தனையா அவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அதிகார பகிர்வு என்ற விடயத்திலும் வடகிழக்கு இணைப்பு என்ற விடயத்திலும் முஸ்லீம்களும் தமிழர்களும் இணைந்துதான் வடக்கிலே ஒரு தீர்வை காண வேண்டும் என்பதில் சம்பந்தன் ஐயாவுடைய நிலைப்பாடு உறுதியாக இருந்திருக்கின்றது. எனவே அந்த நிலைப்பாட்டை இப்போது இருக்கின்ற தலைமைகளும் இரண்டு தரப்பிலும், முஸ்லீம் தரப்பிலும் தமிழ் தரப்பிலும் பேணுவதுதான் ஒரு சுமூகமான நிரந்தரமான தீர்வுக்கு வழிவகுக்கும். எனவே சம்பந்தனுடைய சிந்தனைகள், அவருடைய அணுகுமுறைகள், அவருடைய அந்த பக்குவமான மனோநிலை எல்லா ஒரு இப்போது இருக்கின்ற கட்சி தலைவர்களுக்கு, அது முஸ்லீம் தரப்பாக இருக்கலாம், தமிழ் தரப்பாக இருக்கலாம், ஏனைய தேசிய ரீதியான கட்சிகளாக இருக்கலாம், அவர்களிடத்திலே அப்படியான ஒரு விரிந்த மனப்பாங்கும் பரந்த மனப்பாங்கும் விட்டு கொடுக்கின்ற மனோநிலையும் இருந்தால்தான் ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி நகர முடியும். எனவே அந்த வகையிலே சம்பந்தன் ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒரு லெகசியை விட்டு சென்றிருக்கின்றார். அவருடைய முன்மாதிரிகளை முஸ்லீம் தலைமைகளும் ஏற்று பின்பற்ற வேண்டும், அதே போன்று தமிழ் தலைமைகளும் அதனை ஏற்று பின்பற்ற வேண்டும். அப்படி செய்கின்ற போதுதான் அது ஒரு நிரந்தரமான சமாதானத்துக்கு வழிவகுக்கின்ற ஒரு அணுகுமுறையாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
உங்களுடைய சமூக நீதி கட்சி வந்து முஸ்லிம்கள் மட்டும் மாத்திரமின்றி ஏனைய சமூகங்களையும் வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக காணப்படுகின்றது. அந்த வகையில் சம்பந்தன் ஐயா அவர்களின் இறப்புக்கு பிறகு தமிழ் முஸ்லிம் மக்களுடைய ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் வந்து கேள்விக்குறியாக காணப்படுகின்றது. அந்த வகையில் உங்களுடைய கட்சியின் மூலமாக தமிழ் முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எவ்வாறான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும்?
நிச்சயமாக சமூக நீதி என்று சொல்கின்ற போது அது ஒரு குறித்த சமுதாயம் சார்ந்த விடயம் அல்ல, அது ஒரு தேசத்துக்கான ஒரு எண்ணக்கருவாகத்தான் நாங்கள் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த எமது இலங்கை தேசத்திலே நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. தேசத்துக்கான பிரச்சனைகள் பொதுவாக இருக்கின்ற நேரத்தில் சிறுபான்மை சமூகம் என்று நாங்கள் நாட்டிலே பல சமூகங்கள் வாழுகின்றோம். சுமார் 19க்கும் மேற்பட்ட இனக்குழுக்கள் வாழ்கின்ற இந்த சூழ்நிலையில் பிரதானமாக வடகிழக்கு தமிழர்கள், முஸ்லீம்கள், அதே போன்று மலையக தமிழர்கள் என்று நாங்கள் பிரதானமான அரசியல் செல்வாக்கு மிக்க அல்லது அரசியல் அதிகாரம் மிக்க அல்லது அரசியல் பிரதிநிதித்துவத்தை கொண்ட சமூகங்களாக நாங்கள் இருக்கின்றோம். எனவே இந்த எல்லோருடைய பிரச்சினைகளும் சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும், எல்லோருடைய பிரச்சினைகளும் சம முக்கியத்துவத்தில் உள்வாங்கப்பட வேண்டும், எல்லோருடைய பிரச்சினைகளும் ஒரு பொதுத்தளத்திலே பொதுப்புள்ளியிலே சந்திக்கப்பட வேண்டும். அதனூடாகத்தான் நாங்கள் ஒரு தீர்வை எட்ட முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். எனவே எமது நாட்டிலே துரதிருஷ்டவசமாக கடந்த 75 வருடங்களாக சுதந்திரத்துக்கு பின் இனத்துவ ரீதியான அரசியலும் இனமைய அரசியலும் இந்த பாரிய அரசியல் முரண்பாட்டை சமூகங்களுக்கிடையிலே தோற்றுவித்திருக்கின்றன. எனவே அந்த முரண்பாடுகளை களைந்து நாங்கள் ஒரு தேசியமாக, ஒரு தேசமாக, இந்த நாட்டின் பிரஜைகளாக, அதே நேரத்தில் ஒவ்வொரு சமூகமும் தனக்குரிய தனித்துவமான உரிமைகளை வென்றெடுத்து சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய அரசியல் கோட்பாடாக இருக்கின்றது. எனவே அந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே நாங்கள் எல்லா தரப்பினரோடும், அது பெரும்பான்மை சிங்கள தரப்பாக இருக்கலாம், தமிழர் தரப்பாக இருக்கலாம், மலையக தரப்பாக இருக்கலாம், முஸ்லீம் தரப்பாக இருக்கலாம், இவர்கள் எல்லோரோடும் இணைந்து ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே ஒரு ஒரு தேசிய ரீதியாக இந்த பிரச்சனைகளை அணுக வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இருக்கின்றோம். அந்த வகையிலே சம்பந்தனையாவுடைய இறப்பு எங்களுக்கு ஒரு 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 இடைவெளியை விட்டு சென்றாலும் இருக்கின்ற, நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று இருக்கின்ற தலைமைகள் அந்த சம்பந்தனையா அவர்களுடைய அணுகுமுறையை இவர்கள் கையாள்வதுதான் அதற்கு மிக பொருத்தமானது. எனவே கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஜனாதிபதி அவர்களும் பாராளுமன்றத்திலே உரையாற்றிய போது அவர் இறுதியிலே அதனைத்தான் குறிப்பிட்டு சென்றார். சம்பந்தன் அவர்கள் ஒரு இனப்பிரச்சினைக்கான தீர்வுக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செலுத்தியவர். எனவே அவருக்கு நாங்கள் செய்கின்ற மரியாதை என்னவென்று சொன்னால் அவருடைய அபிலாஷைகளை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நிறைவேற்றுவது என்பது. அது இந்த சூழ்நிலையிலே இந்த நாட்டின் ஜனாதிபதியுடைய வாயிலிருந்து வந்திருப்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. அதனை நாங்கள் பாராட்ட வேண்டும். எனவே ஆனால் அவர் அரசியல் ரீதியாக அந்த விடயத்தை முன்வைத்தாரா, இதயபூர்வமாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று முன்வைத்தார் என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். என்றாலும் அவர் அந்த தன்னுடைய உரையிலே அதனை குறிப்பிட்டு சென்றது மிக முக்கியமான விடயம். அதற்கு பதிலளித்து பேசிய சுமந்திரன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் அதனை வலியுறுத்தி பேசினார். இது ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து இந்த விடயத்தை அவர் கூறியிருப்பது மிகவும் மெச்சத்தக்க விடயம். எனவே எல்லோரும் சேர்ந்து இந்த அவருடைய பதவிக்காலம் முடிவதற்குள் இதற்கான ஒரு தீர்வை முன்வைக்க வேண்டும், அத்தீர்வை நோக்கி நகர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள். எனவே நானும் நினைக்கின்றேன் என்னவென்று சொன்னால், சம்பந்தனையாவுடைய லெகசியை நாங்கள் எல்லோரும் மதிப்பதாக இருந்தால் அவர் என்ன நோக்கத்துக்காக தன்னுடைய அரசியலை முன்னெடுத்து சென்றாரோ அந்த நோக்கங்களை இப்போது இருக்கின்ற தலைமைகள், அது தேசிய தலைமைகளாக இருக்கலாம், தமிழ் தலைமைகளாக இருக்கலாம், முஸ்லீம் தலைமைகளாக இருக்கலாம், இவர் எல்லோரும் சேர்ந்து ஒரு இணக்கமான அரசியல் தீர்வை நோக்கி நகர்வதற்குரிய காத்திரமான பணிகளை முன்னெடுக்க வேண்டும். அதுதான் நாங்கள் சம்பந்தனையாவுக்கு செய்கின்ற மிக உயரிய கௌரவமாகும் என்று நான் கருதுகின்றேன்.
நிச்சயமாக. மற்றும் ஒரு கேள்விதான், 2004 அந்த காலப்பகுதியில் புலிகளுக்கு ஆதரவாக இருந்ததாக சம்பந்தன் ஐயா அவர்கள் மீது ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அந்த காலப்பகுதியில் தான் இலங்கை முஸ்லிம்களும் அதிகமாக அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள். எனவே அந்த கசப்புணர்வு இன்னும் காணப்படுகின்றது. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
உண்மையில் முஸ்லீம்களில் முஸ்லீம் அரசியல் என்று ஒன்று 85கள் வரைக்கும் இந்த நாட்டிலே உருவாகவில்லை. முஸ்லீம்களை பொறுத்தமட்டில் தேசிய கட்சிகளோடும் பிராந்திய கட்சிகளோடும் இணைந்து செயல்படுகின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் கொண்டிருந்தார்கள். ஐக்கிய தேசிய கட்சி, srilanka சுதந்திர கட்சி, வடகிழக்கிலே ஃபெடரல் பார்ட்டி, சமஷ்டி கட்சி, இந்த கட்சிகளோடு இணைந்த ஒரு அரசியலைத்தான் முஸ்லீம்கள் முன்னெடுத்து வந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக 87ஆம் ஆண்டு 80களுக்கு பிறகு வடகிழக்கில் ஏற்பட்ட ஆயுத போராட்டமும் ஆயுத வன்முறையும் ஆயுத கலாச்சாரமும் முஸ்லீம்களுடைய பாதுகாப்பை பெரும் அச்சுறுத்தலுக்கு உட்படுத்திய போதுதான் MHM Ashraf அவர்கள் srilanka முஸ்லீம் காங்கிரஸ் என்ற கட்சியை தோற்றுவித்து ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டத்துக்கு தங்களை தயார்படுத்தி முஸ்லீம் சமூகத்தையும் அதற்கு தயார்படுத்தினார்கள். அது ஒரு விடயம். இரண்டாவதாக, அன்று வடகிழக்கில் ஏற்பட்ட இந்த ஆயுத கலாச்சாரம் முஸ்லீம் இளைஞர்களுக்கு மத்தியிலே ஜனநாயக ரீதியாக வழிநடத்தப்படாமல் இருந்தால் அங்கு இன்னும் ஒரு ஆயுத குழு முஸ்லீம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி உருவாகி இருக்கும் என்று சொன்னால் அது வடகிழக்கிலே ஒரு பாரிய, இப்பொழுது நடந்திருக்கின்ற பாரிய அழிவை விட ஒரு மிக மோசமான ஒரு அழிவை இரண்டு சமூகங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்திருக்கும். எனவே அந்த வகையிலே ஜனநாயக ரீதியாக இளைஞர்களை வழிநடத்திய MHM அஷ்ரஃபுடைய தோற்றமும் முஸ்லீம் காங்கிரசுடைய தோற்றமும் இலங்கை வரலாற்றிலே வடகிழக்கிலே ஒரு மிக முக்கியமான ஒரு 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 விடயம். அதனை நாங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. அன்று இளைஞர்களை ஜனநாயக ரீதியாக வழிநடத்துவதற்கு அது மிக முக்கியமாக இருந்தது. அதே நேரத்தில் வடகிழக்கில் இருந்த ஜனநாயக கட்சிகளை சுயாதீனமாக இயங்க முடியாத சூழ்நிலையை ஆயுத குழுக்கள் ஏற்படுத்தியிருந்தன. குறிப்பாக விடுதலை புலிகள் அதனை செய்தார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட விடுதலை புலிகளுடைய ஒரு ஏற்பாடாக அவர்களுடைய ஒரு அரசியல் முகவர்களாக இவர்கள் செயற்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே தோற்றுவிக்கப்பட்டதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அதற்கு சம்பந்தனையா அவர்கள் உட்பட இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒரு நிர்பந்த சூழ்நிலையிலே அதனை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்திலும் கூட அங்கிருக்கின்ற ஒரு தமிழர் தரப்பில் இருக்கின்ற ஒரு ஜனநாயக தன்மையை பாதுகாத்தவர்கள் இவர்கள் என்ற ஒரு விடயம் அங்கே இருக்கின்றது. எனவேதான் புலிகள் நீக்கப்பட்டதன் பின்னர் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ந்தும் ஒரு ஜனநாயக ரீதியாக தங்களை செயல்படுத்தி கொண்டதோடு அங்கு அதன் பிறகு புலிகளுடைய ஆதிக்கம் இல்லாமல் போனதன் பிறகு அவர்கள் ஜனநாயக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய அபிலாஷைகளையும் உள்வாங்க வேண்டும் என்ற மனோநிலையை செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக சம்பந்தன் ஐயாவுடைய வகிவாகம் விமர்சனங்களுக்கு அப்பால் ஒரு இணைப்பு பாலமாக அவர் செயல்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால் 100% இல்லை என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய ஒரு பங்கு அங்கே இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக தமிழர்களின் நலனை மனதில் வைத்து தனது பயணத்தை தொடர்ந்தவர். அது மட்டுமில்லாமல் தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு தனது வாழ்நாளில் கிடைக்கப் பெறுமா என்று நம்பியவர். 38 ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்க்கட்சி தலைவர் பதவியை வகித்த இவர் நாட்டில் இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அவருடைய இழப்பு பேரிழப்பாகும் என்றுதான் கூறலாம். இன்று தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேறவும் அதே போல அவர் தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு இன்னமும் நிறைவேறப்படவில்லை என்றுதான் நாங்கள் கூறலாம். எனவே மற்றொரு ஆதங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.